சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். சில வீடியோ வந்து ஆக்சுவலாக 3 மினிட்ஸ் தான் நம்மளால் ஷூட் இது பண்ண முடியும். அதுக்கு மேலே அப்லோட் பண்ண முடியல. ஆக்சுவலாக அந்த இஷ்யூஸ் பார்க்குறேன். ஆல்ரெடி நம்ம பார்த்தது தான். இதுக்கு முன்னாடி என்ன பார்த்தோம்? ஆக்சுவலாக ஸ்டார்ட் பண்ணுறப்போ பிளான் பண்ணிக்கணும். சேம் டைம் என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு 3 இயர்ஸ்க்கு என்ன பண்ணணும்னு பார்த்தோம். நம்ம ஃபஸ்ட்டு 3 இயர்ஸுக்கு தான் ஃபோக்கஸ் பண்ணுறோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம் ஆக்சுவலாக டீட்டெயிலாக பார்ப்போம். இப்போ நீங்கள் ப்ராடக்ட் வந்து ரைஸ் ஷாப் பண்ண போகிறீங்கன்னாலுமே அதில் என்ன இருக்கும், பல வெரைட்டிஸ் இருக்கும். ஸோ ரீட்டைல் பண்ண போகிறீங்கனாலும் அதுலேயும் நிறையா ப்ராடக்ட்ஸ் இருக்கும். இப்போது நீங்கள் என்ன பண்ணணும்னா, before choosing the product, okay, நீங்கள் ஒரு ப்ராடக்ட் செலெக்ஷன் பண்ணுறீங்க அப்படின்னா பிஃபோராக கஸ்டமராக யாராக இருக்கணும்னா நீங்கள் தான் first customer for this product. Okay, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை எப்படி மேனேஜ் பண்ணணுன்றதே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக trial and error, okay, trial and error தெரியும்ல, அந்த கான்செப்டில் யூஸ் பண்ணுங்கள். வாங்குங்க, வாங்கி நீங்கள் ஃபஸ்ட்டு கஸ்டமராக இருங்க, யூஸ் பண்ணி பாருங்கள், அதுக்கப்புறமா ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஒன்றுமே டைம் இல்லை. ஆக்சுவலாக டைமுன்றது இங்கே இருக்கும், பட் மணின்றது very harder to earn for business. Okay, so இந்த பாயிண்ட்டுக்கு உங்களுக்கு ரெகுலைஸ் பண்ணுறப்போ வேர்டாக இருக்கிறப்போ இருக்காது. ஆக்சுவலாக இது வந்து ரியலிஸ்டிக்காக பண்ணுறப்போ இதோட எக்ஸ்பீரியன்ஸ் வேறு மாதிரி இருக்கும். ஆக்சுவலாக அங்கே வந்து ரியலைஸ்டாக இருக்கப்போ நீங்கள் இன்ஃப்ளூஷனில் இருந்தீங்க அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப ட்ரபிள் கொடுக்கும். ஸோ நம்ம வந்து ஆரம்பத்தில் வந்து இது வேறு மாதிரி இருக்கும். அக்ரிகல்ச்சர் ப்ளஸ் லேண்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணி சூசைட் அட்டம்ப்ட்ஸ் நிறையா இருக்கும். அந்த லோனெல்லாம் கட்ட முடியாமல் ஸோ நிறையா பேர் இன்ஃப்ளூஷனில் போய் சூசைட் அட்டம் வரைக்கும் போகிற அளவுக்கெல்லாம் கூட நிறையா ஸ்டோரிஸ் இருக்குது. ஒன் பை ஒன் பார்ப்போம். அதை நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த அளவுக்கு நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போகக்கூடாது. ஓகே, அப்போது அதை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக க்ரோ பண்ணணும்னா இங்கே வந்து வேர்டுன்ற ஒரு வார்த்தையை எடுத்துக்கங்க. ஓகேவா? வார்த்தை. ஸோ இங்கே நிறையா இருக்குது. ஓகே, அப்போது அதுலேயும் ஃபில்ட்ரு வேணும். நீங்கள் வந்து ஒரு பாலிட்டிக்ஸாக இருந்தாலும் சரி, இல்லை எதுவாக இருந்தாலும் சரி, விமர்சனம் இருக்கும், நிறையா வேர்ட்ஸ் வரும். அதை எல்லாமே ஓவர் கம் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ பார்ப்போம். நன்றி, வணக்கம். Thank you.